திருமண், ஸ்ரீசூர்ணம், சங்கம், சக்கரம் இவை நான்கும் சேர்ந்து நமக்கு சேவையாகின்றன பல இடங்களிலே. இதனுடைய தாத்பரியம் என்ன என்பது ஒரு முக்கியமான கேள்வி. முதலிலே தனித்தனியே இவை எதை காட்டுகின்றன என்பதை பார்க்கலாம். திருமண் என்பது வெள்ளை மண்ணாலே நம்முடைய நெற்றியிலே இடப்படுவது. இரண்டு மேல் நோக்கி இருக்கும் கோடுகள், அவை இரண்டும் எம்பெருமானுடைய இரண்டு திருவடி தாமரைகளை காட்டுகின்றன. எம்பெருமானுடைய ரெண்டு திருவடிகள், அவற்றை மேல் நோக்கி இருக்கும் ரெண்டு கோடுகள் காட்டுகின்றன. கீழே இருக்கக்கூடிய தாமரை அதுதான் பாதம் என்று சொல்லப்படுகிறது. அது அந்த திருவடிகளுக்கு பீடம் போலே அமைந்திருக்கின்றது. ஆக திருமண் என்பது ஸ்ரீமன் நாராயணன், விஷ்ணு பகவான், இந்த எம்பெருமானை காட்டுகிறது. ஸ்ரீசூர்ணம் சிவப்பு நிறத்திலே ஸ்ரீ மகாலட்சுமியை காட்டுகிறது. ஸ்ரீ மகாலட்சுமி எம்பெருமானை விட்டு எப்பொழுதும் பிரியாமல் இருக்கிறாள். அதனாலே அவளை காட்டும் விதத்திலே இந்த ஸ்ரீசூர்ணம் அமைந்திருக்கிறது. சங்கம் என்பது ஒலியை எழுப்பக்கூடியது. ஒலி என்பது சப்தம், சப்தம் என்பது வேதம். இந்த வேதமே பகவானுடைய ஞானம் என்று சொல்லும் அளவுக்கு விளங்குகிறது. ஆகையாலே இந்த சங்கம் என்பது பகவானுடைய ஞானத்தை நன்றாக காட்டுகிறது. சக்கரம் என்பது மிகுந்த சக்தியை உடையது, எதிரிகளை எளிதிலே அழிக்கக்கூடியது. அப்பொழுது இந்த சக்கரம் என்பது எதை காட்டுகிறது என்றால் பகவானுடைய சக்தியை காட்டுகிறது. பகவான் என்றாலே ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜஸ் என்று ஆறு குணங்களை இயற்கையாக உடையவன் என்று அர்த்தம். அதிலே முக்கியமான இரண்டு குணங்கள் ஞானமும் சக்தியும். இந்த ஞானமும் சக்தியும் சங்கம், சக்கரம் ஆகியவைகளாலே காட்டப்படுகின்றன. இந்த நான்கும் சேர்ந்திருப்பதற்கு என்ன காரணம் என்றால் பகவானானவன் எப்பொழுதும் பிராட்டியை பிரியாமல் இருக்கிறான், ஞானம் சக்தி ஆகிய குணங்களோட எப்பொழுதும் கூடியிருக்கிறான் என்பதை காட்டும் விதத்திலே திருமண், ஸ்ரீசூர்ணம், சங்கம், சக்கரம் ஆகியவைகள் சேர்ந்திருக்கின்றன. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.